ஐயா எனக்கு ஒரு கேள்வி ஐயா.
ஆ
இந்த எனக்கு முதல்ல இந்த உணர்ச்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் தெரிஞ்சுங்க.
ம்
இப்போ நம்ம உடல் உணர்ச்சின்னா அவங்க ஓகே, நம்மகிட்ட எங்கேயா தாட் இருக்கு, திங்கிங் இருக்கு, பாடி கெமிக்கல்ஸ் வர்றது நம்மளுக்கு தெரியுதுங்கய்யா. இதுல அனுபவம் ஆகிறது நம்மளுக்கு தெரியுதுங்கய்யா. இதுல உணர்ச்சின்னா என்னங்கய்யா?
இல்லை, உணர்ச்சிங்கிறது நம்ம எதை ஃபீல் பண்ணுறோமோ ஃபீல் பண்ணுறதெல்லாம் உணர்ச்சின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ உதாரணமாக ஒரு தாட் இருக்கு, தாட்டுங்கிறதே நீங்கள் தாட் இருக்குங்கிறதே நமக்கு தெரியுது. ஏன்னா அது இருப்புத்தன்மையை காட்டுது, அது அப்படி இருக்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கிடுறோம். அப்போ எதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிடுறோமோ அதெல்லாம் ஃபீல் பண்ணுறோம். அப்படி ஃபீல் பண்ணுறதெல்லாம் உணர்ச்சி தான். கான்சியஸ்னஸ். உணர்ச்சிங்கிறது ஒரு வகையான கான்சியஸ்னஸ். அந்த நம்ம கான்சியஸ்னாலே ஒரு அறிவு அது இருக்கிறது, அதுவே தன்னை தானே காட்டிக்கிடுது. நம்ம தாட் வர்றது அதுவே தன்னை காட்டிக்கிடுது, ஒரு பயம் வர்றது அதுவே காட்டிக்கிடுது, வருத்தம் வர்றது அதுவே காட்டிக்கிடுது. பிறகு அது வந்து அந்த வருத்தம் வர்றதுனால பயம் வர்றதுனால ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்படுறதுனால அது இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஆகுது. பாடியிலையும் ஒரு அது தன்னுடைய அம்சத்தை காட்டுது. வெறுமனே மனோ ரீதியாக மட்டும் காட்டாதபடி உடல் ரீதியாகவும் அது தன்னை விளக்கி காட்டு. அப்போ அது வந்து சைக்கலாஜிக்கல் கான்சியஸ்னஸாகவும் இருக்குது, ஃபிசிக்கல் கான்சியஸ்னஸாகவும் மாறி.
ஐயா?
கான்சியஸ் உணர்ச்சினா
அப்ப தாட் அண்ட் திங்கிங், அப்ப நம்ம பண்ற திங்கிங் எல்லாம் திங்கிங்கும் அதுக்கு உண்டான உடல் அனுபவங்களை நம்ம ஃபீல் பண்றதும் ரெண்டும் சேர்த்து தான் உணர்ச்சிகளாங்களாயா?
அதான் எதுலாமே நீங்கள் தாட்டுனாலும் ஒரு உணர்ச்சி, அது ஒரு கான்சியஸ்னஸ் தானே. தாட்டுனாலும் கான்சியஸ்னஸ் தான், திங்கிங்னாலும் ஒரு கான்சியஸ்னஸ் தான். ஏன்னா அது இருக்கிறது நமக்கு தெரியுதுல்ல, அது தன்னுடைய இருப்பு தன்மையை காட்டிக்கிட்டே தானே இருக்குது. இப்போ நாம வந்து தாட் வர்றது நமக்கு தெரியுது, திங்கிங் வர்றது நமக்கு தெரியுது, அதனுடைய இருப்புத்தன்மை நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே தானே இருக்கு. தன்னுடைய இருப்புத்தன்மையை காட்டுதோ அதெல்லாம் கான்சியஸ்னஸ்ன்னு சொல்கிறோம், உணர்ச்சின்னு சொல்கிறோம்.
அப்போ
அதனால வரக்கூடிய ரியாக்ஷனே ஒரு உணர்ச்சி தான் சொல்கிறோம்.
அப்போ அகத்துல வர்றது எல்லாமே உணர்ச்சிகள் அப்படின்னு சொல்லிடலாங்களாயா?
ஆமாம், உணர்ச்சியை வந்தால் தான் அது எக்ஸிஸ்டன்ஸே தெரியும். இல்லைன்னா அது இருக்கிறதே நமக்கு தெரியாமல் போயிடும். உங்களுக்கு எதெல்லாம் இருப்பு தன்மையை காட்டுதோ, தன்னுடைய எக்ஸிஸ்டன்ஸை காட்டுதோ, அதெல்லாம் உணர்ச்சி, அதெல்லாம் கான்சியஸ்னஸ்.
அப்போ அகத்துல இருக்கிறது எல்லாமே உணர்ச்சிகளாக தான் நம்மளுக்கு அறியப்படுகிறது இல்லைங்களாயா?
இதுலையும் எதுவாக இருந்தாலும் உணர்ச்சியாக மாறி தான் நமக்கு தெரியுது, ஒரு கான்சியஸ்னஸாக மாறி தானே தெரியுது. தாட் வர்றது, தாட்டுங்கிறது கூட ஒரு கான்சியஸ்னஸ் தான், திங்கிங்கிறது கூட ஒரு கான்சியஸ்னஸ் தான். அந்த தாட்டுவே வந்து ஒரு பயத்தையும் கிரியேட் பண்ணுது, ஒரு வருத்தத்தையும் கிரியேட் பண்ணுது, ஒரு மகிழ்ச்சியும் கிரியேட் பண்ணுது. அது ஒரு வகையான ஒரு உணர்ச்சி. உணர்ச்சியில் பல வெரைட்டிஸாக இருக்குது. மொத்தத்தில் கான்சியஸ்னஸ்க்கு சொல்கிறோம். பிறகு அந்த கான்சியஸ்னஸுடைய குவாலிட்டி தன்மைகள் கொஞ்சம் வேறுபடுது. எல்லா உணர்ச்சிகளும் ஒரே மாதிரி இருக்காது, வேற வேறையாக இருக்கும்.
அப்போ அந்த மனோமயமாக்கப்பட்டது எல்லாமே, அதாவது நம்ம உணர்ச்சிகள் தெரிஞ்சதுனால தான் அதை நம்ம மனோமயமாக்குறோங்க. அப்புறம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக அடுத்த சீன்ல வெளியே வர்றப்போ கூட வெளியே வந்தாலுமே அதுக்கு பேரும் உணர்ச்சிகள் தான் இல்லைங்களா?
எதுனாலும் நீங்க எதை எதெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ ஃபீல் பண்றது எல்லாமே உணர்ச்சி, ஃபீல் பண்றது எல்லாமே கான்சியஸ்னஸ். உங்க கவனத்துக்கு வரணும். உங்க கவனத்துக்கே வராம போயிட்டு வச்சுடுங்க, அப்போ உங்களை பொறுத்தவரை அது உணர்ச்சி.
ஐயா இப்போ இங்கிலீஷ்லங்கய்யா ஃபீலிங் அப்படிங்கிற வார்த்தைங்களா நீங்க சொல்ற அந்த அனுபவம் பாடிலி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிதான் சொல்றாங்க ஐயா.
ம்
ஆக்சுவலி ஃபீலிங், எமோஷன் இந்த ரெண்டுமே ஒரே மாதிரி தான் சொல்றாங்க இங்கிலீஷ்லங்கய்யா. நம்ம அதை ஃபீல் பண்றேன்னா இப்போ நம்ம கான்சியஸாக நம்ம திங்க் பண்ணிட்டு இருந்தோம்னா 2 2 4 அப்படின்னா அது ஃபீலிங் கிடையாதுங்க, அது pure thinking, conscious intellectual thinking.
ம் ம்
ஆனால் ஃபீலிங்கிறது ஃபிசிக்கல் பாடியில் ஆனால் தான் ஃபீலிங் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ஐயா, எமோஷன் ஃபீலிங் தானே. அதனால நீங்கள் உணர்ச்சிகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு வர்ற எல்லா ஃபீலிங்குமே உணர்ச்சிகள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஐயா, அப்போ என்ன ஆகுதுன்னா அப்போ எல்லா எமோஷன்ஸ் தான், எமோஷன்ஸ் மட்டுமே உணர்ச்சிகள் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தப்பு இல்லைங்களா ஐயா?
இல்லை, நீங்க எல்லாத்தையுமே நம்ம வந்து இது வந்து சைக்கலாஜிக்கல் கான்சியஸ்னஸ், பிசிக்கல் கான்சியஸ்னஸ்ன்னு பிரிச்சுக்கிட்டோம்னு சொன்னா, ஆனால் பிசிக்கல் கான்சியஸ்னஸ் இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கலாம்.
ஆ
இப்போ நான் 2 2 4ங்கிறது வந்து அது கூட ஒரு கான்சியஸ்னஸ். ஆனால் அது இருக்கிற தன்னுடைய இருப்புத்தன்மையை காட்டும். நம்ம ஃபீல் பண்றது மட்டும்தான் தன்னுடைய இருப்புத்தன்மையை காட்டும். ஃபீலே பண்ணலைன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். உதாரணமா நீங்க இந்த நாம எத்தனையோ இதில் பார்க்குறோம், நமக்கு கண்ணுக்கு தெரிகிற மட்டும்தான் நம்ம வந்து நம்ம கான்சியஸ்னஸ்ல வருது. கண்ணுக்கு தெரியாம வந்துட்டீங்கன்னா அது நம்ம கான்சியஸ்ல வரலன்னு சொல்லலாம். அதுக்காக இல்லைன்னே அர்த்தம் இல்லை, அது இருக்கு. இப்போ அதே மாதிரி நம்ம தாட் வந்து ஒன் பை ஒன்னா வந்துட்டு இருந்தீங்கன்னா, இப்போ நம்ம 2 2 4ங்கிற தாட்டை அதை நினைக்கும் பொழுது அது இருக்கு, எக்ஸிஸ்டன்ஸ்ல இருக்கு. பிறகு நீங்க 4 4 8 நீட்டு நினைக்கும் பொழுது 2 2 4ங்கிற தாட் இல்லாமல் போயிருது.
ஆமாங்கய்யா.
அப்போ அது கான்சியஸ்னஸ் கிடையாது. எக்ஸிஸ்டன்ஸ்ல இருக்கோ அது நம்ம கான்சியஸ்னஸ்ல இருக்குன்ட்டார், எக்ஸிஸ்டன்ஸ்ல இருக்குன்ட்டார். அப்போ அந்த மாதிரி நம்ம எடுத்துடலாம். ஏன்னா அது வந்து ஒன்றா பொட்டன்ஷியாலிட்டி குறையா இருக்கலாம், அதனுடைய பவர் ஸ்ட்ரென்த் குறையா இருக்கலாம். ஆனால் அது பாடியில எக்ஸ்பிரஷன் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கூட இருக்கலாம். அது வேற, அதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்கு. பட் இருந்தாலும் ரெண்டையுமே நம்ம அது சைக்கலாஜிக்கல் கான்சியஸ்னஸ் சொல்கிறோம், இது ஃபிசிக்கல் கான்சியஸ்னஸ்.
சரிங்க. அப்போ இன்னொரு மாதிரியான கேள்விங்க, உணர்ச்சி அல்லாதது எதுன்னு நீங்க சொல்லுவீங்க?
நமக்கு உணர்ச்சி அல்லாத எதுவுமே நமக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியாததை நீங்கள் உணர்ச்சின்னு சொல்ல முடியாது.
வந்து 2 2 4 நீங்க ஃபீல் பண்ணும் பொழுது அது அது உங்க உணர்ச்சியோட சேர்ந்துருது, கான்சியஸ்னோட சேர்ந்துருது. 4 4 8ன்னு சொல்லும் பொழுது அது மட்டும் தான் உங்களுக்கு எக்ஸிஸ்டன்ஸ்ல இருக்கு. நேற்று நடந்தாலும் கூட இன்னைக்கு நீங்க நினைச்சு பார்த்தா தான் உங்க எக்ஸிஸ்டன்ஸ் வந்துருது. இப்போ அங்கே ப்ரெசென்ட்ல இல்லை, பட் இருந்தாலும் உங்க நினைவுக்கு வந்துருது. நினைவுக்கு வரும் பொழுது அது அந்த நேரத்தில் உயிரோட்டமாக வந்துடுது. இப்போ எது எக்ஸிஸ்ட் ஆகுதோ, ஒரு கான்சியஸாகவும் ஃபீல் பண்ணுற மாதிரி எது எக்ஸிஸ்ட் ஆகுதோ அதுதான் நமக்கு இருக்குன்னு நம்ம சொல்றோம். இல்லாததை வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியாது. அது அது ஒரு ஏதோ ஒரு வகையில் ஃபிசிக்கலாக ஒன்று எக்ஸிஸ்ட் ஆகணும், இல்லைன்னா சைக்கலாஜிக்கலாக எக்ஸிஸ்ட் ஆகணும். ரெண்டு வகையில் எக்ஸிஸ்ட் ஆகுறத நம்ம எக்ஸிஸ்ட் ஆகிறத வந்து கான்சியஸ்னஸ். இல்லாததை நீங்கள் ஃபீல் பண்ண முடியாது. அது நம்மளை பொறுத்தவரை இல்லைன்னு தான் இருக்கும்.
சரிங்க. இப்போ என்னோட அபிப்பிராயத்துல நம்ம தாட்டு தான் வந்து ஹியர் நவுல இல்லைங்க. இந்த பிசிக்கல் வேர்ல்டு எல்லாமே ஹியர் நவுல தான் இருக்கு. நம்ம தாட் மட்டும்தான். ஆனா இந்த நம்ம உணர்ச்சிகள் அப்படின்னு பேசுறப்பங்க, அந்த நீங்க இப்ப சொன்னதுனால இந்த 2 2 4ங்கிறது இந்த செகண்ட்ல திங்க் பண்ணா அதுதான் உணர்ச்சி. அடுத்த செகண்ட்ல 4 4 8ன்னா அப்ப அதுதான் உணர்ச்சி. ஆனா அந்த 2 2 2 4ங்கிறது நம்ம மறக்கப்பட்டது. அது வந்து மனசுக்குள்ள எங்கேயோ போச்சு, பாஸ்ட் ஆயிடுச்சு, உண்மையே கிடையாது.
இல்லை,
சரிங்களா? அப்போ நம்மளுக்கு வர உணர்ச்சிகள் எல்லாமே ஹியர் நவுல தான் வருதா, இல்ல அதுவுமே மனோமயமா?
ஆமாம், here and நவ்ல வர்றது இல்லை, அது வந்து அதுக்கு here and நவ்ல வராததை மெமரின்னு சொல்லிடுறோம். Here and அது எக்ஸ்பீரியன்ஸாக வர்றதுல வந்து here and நவ்ல வர்றதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ங்கிற மாதிரி சொல்றோம். அது வந்து முடிஞ்சு போன உடனே எடுத்தோம், அது முடிஞ்சு போன மெமரி. அது இல்லை இல்லை, அதுதான் நமக்குள்ள இருக்குது. அந்த மெமரியை வச்சு தான் நம்ம அடுத்தாப்புலாம் இது பண்ணுறோம். மெமரியோட இருக்குது. இருந்தாலும் நமக்கு வந்து எது நம்ம லிவிங்ல இருக்கோ அதுதான் நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸில் இருக்குது, ஃபீலிங்கில் இருக்குது, கான்சியஸ்னஸில் இருக்குது நம்ம சொல்றோம்.
சரிங்க. அப்போ உலகம் ஹியர் நவுல இருக்கு, அந்த பிசிக்கல் உலகம். அப்புறம் ரெண்டாவது நம்மளுக்கு வர்ற உணர்ச்சிகள் எல்லாமே கூட ஹியர் நவுல தான் இருக்கு. ஆனா அந்த சிந்தனைகள் காட்டக்கூடிய அந்த கண்டென்ட் தான் ஹியர் நவுல இல்லை, இல்லைங்களா?
ஆமாம். ம் இல்லை, கண்டென்ட்டுமே கூட அந்த கண்டென்ட்டை பேஸ் பண்ணி தானே நம்ம சில எமோஷனை நம்ம ஃபீல் பண்ணுறோம். இப்போ 2 2 4 4 8ங்கிறது வந்து அதனுடைய கண்டென்ட், தாட்டுடைய கண்டென்ட் சொல்ல முடியும். அது ஒரு வகையான ரோல்ல இருக்கு. அதுவும் இருக்குதானே செய்யுது. தாட் இருக்கு, தாட்டினுடைய கண்டென்ட்டோட சேர்த்து தானே தாட்டை நம்ம ஃபீல் பண்றோம். இப்போ நீ என்ன ஃபீல் பண்றோம்னு சொன்னா இதை ஃபீல் பண்றோம்னு சொல்ற மாதிரி இருக்குல்ல. ரெண்டு நீ எதை நினைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா 2 4 4 8ங்கிறத நினைச்சிட்டு இருக்குன்னு சொல்றோம், என்னன்னு சொல்றது இல்லை. நம்ம கண்டென்ட்டோட சேர்த்து தான் ஒரு தாட்டை நம்ம ஃபீல் பண்றோம்.
கரெக்டுங்க. இல்லைங்க, இப்போ நம்ம உடம்பு here now, உலகம் here now இருக்குங்க. நம்ம உலகத்துல இருக்கிற நம்ம உடம்பு here now இருக்கு. அதுக்குள்ள வர்ற உணர்ச்சிகளும் அது உடம்புல வர்ற கெமிக்கல் ரியாக்ஷனும் இது எல்லாமே ஹியர் நவுல இருக்குங்க. அப்புறம் ஆனா அந்த சிந்தனை காட்டக்கூடிய கண்டென்ட்டுங்க. இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஒருத்தன் அவமானப்படுத்திட்டான் அப்படின்னு ஒரு தாட் வந்துச்சுங்கய்யா. உடம்பும் உண்மை, அந்த தாட்டு வந்தது உண்மை, தாட்டுக்கு கிரியேட் பண்ண கெமிக்கல் ரியாக்ஷனும் உண்மை. ஆனா அந்த தாட்டு காட்டக்கூடிய அந்த சீன் மட்டும் அது உண்மை இல்லை இல்லைங்க ஐயா. அது இப்ப இல்லை.
சைக்கலாஜிக்கல் ட்ரூத்து பிசிக்கலா இல்லை, அவ்வளோ பிசிக்கலா அப்ப இல்லை, சைக்கலாஜிக்கலா இருக்கு.
சைக்காலஜிக்கல் இருக்குங்கய்யா, ஆனா அது சைக்காலஜிக்கல் ட்ரூத் கிடையாது இல்லைங்களா ஐயா இப்போ?
இல்லை, அதாவது இப்போ உதாரணமா இப்போ நீங்க வந்து ப்ராக்டிக்கலா நாம வந்து நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம், பிசிக்கலா என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம்னா அதை மட்டும் தான் நம்ம இது பண்ண முடியும். இப்போ கனடா இருக்கு, அமெரிக்கா இருக்குன்னு சொல்லி சொன்னா அது தாட் ஃபார்ம்ல தான் அது இருக்கு.
ம்
ஆனால் அதே நேரத்தில் நான் நேரில் பார்க்குறேன்னா ஃபிசிக்கல் ஃபார்முக்கு வந்துடுது. நான் எதையாவது ஒன்று நேரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன்னா ஃபிசிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது ஃபிசிக்கல் ஃபார்முக்கு வந்துடுது. நீங்கள் பாடியில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது மட்டும்தான். இப்போ நீங்கள் இந்தியாவிலே இருந்தாலும் கூட இந்தியா முழுசையும் நம்ம பார்க்க முடியாது. எது நம்ம கண்ணுக்கு தெரியுதோ அது மட்டும் தான் பார்க்க முடியும்.
ஆமாங்க.
இல்லைன்னு அர்த்தம் இல்லை, கண்ணுக்கு தெரியாத இருக்கு. அதை நம்ம அதை பற்றி நம்ம கன்சிடர் பண்ணணும்னா தாட்டு மூலமாக தான் கன்சிடர் பண்ணணும். ஆனால் அதே நேரத்தில் ஃபிசிக்கலாக உள்ளது ஃபிசிக்கலாக நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். நம்ம ஃபிசிக்கல் எக்ஸ்பீரியன்ஸுக்குள்ளே இருக்கிறது நம்ம தெரியுது, அதான் ஃபிசிக்கல் கான்சியஸ்னஸ். அது எல்லாமே பாடி தான். உண்மையிலே சொல்ல போனான்னா ஒரு ஒரு காஃபியை நம்ம சாப்பிட்றோம்னு சொன்னால் காஃபியெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணுறது இல்லை. காஃபி நமக்கு நாக்கில் கொடுக்கக்கூடிய ரியாக்ஷனை தான் ஃபீல் பண்ணுறோம். இப்போ ரியாக்ஷன் தான் நமக்கு ரியாலிட்டி. சரி, காஃபியே ரியாலிட்டி கிடையாது. அதை நம்ம கற்பனையில போய் காஃபின்ட்டு ஒரு பேரை கொடுத்து சைக்கலாஜிக்கலாக தான் அதை ஃபீல் பண்ணுறோம். ஃபிசிக்கலாக ஃபீல் பண்ணுறது நாக்கினுடைய டேஸ்ட் மட்டும்தான். அப்போ ஃபிசிக்கல் ரியாலிட்டி மட்டும்தான் நமக்கு ரியலாக தெரியும். சைக்கலாஜிக்கல் ரியாலிட்டிங்கிறது ஒரு தாட் இருக்குது, தாட்டினுடைய கண்டென்ட்டோட அது வந்து நம்ம
சரிங்க. அந்த சைக்காலஜிக்கல் ரியாலிட்டியை நீங்க ட்ரூத்துன்னு சொல்ல முடியுங்களா?
ட்ரூத்துன்னு சொன்னால் இப்போ நமக்கு வந்து நமக்கு கான்சியஸ்னஸாக எது இருக்கோ அதெல்லாம் ட்ரூத்து தானே. அதோடைய கண்டென்ட் வந்து நேற்று முடிஞ்சு போன ஒன்றா இருக்கலாம். பட் இருந்தாலும் நமக்கு தாட் வந்து ரியலாக நம்ம ஃபீல் பண்ணுறோம்.
ஐயா, தாட்டு ரியல் கரெக்டுங்க, அது கூட நாம ப்ரூவ் பண்ணிடலாம். ஆனா தாட்டில் இருக்கிற கண்டென்ட் ரியல் நீங்க, ஐ மீன் அது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அது வந்து ஜஸ்ட் கெமிக்கல்ஸ், நம்ம மூளையில் இருக்கிற கெமிக்கல்ஸ்னு சொல்லலாங்கய்யா. அந்த தாட்டில் இருக்கிற கண்டென்ட்டை நீங்க ரியல்னு சொல்றது தான் அது வந்து ஒரு நிழல் மாதிரி மனோமயமாக்கப்பட்டது, அதுக்குன்னு உண்மை கிடையாது, அது ஒரு கண்ணாடிக்கு உள்ள இருக்கிற மாதிரி அப்படித்தான் நீங்க நான்
இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு பேர் கொடுத்துக்கிடுங்க, சைக்கிள் தாட்டுக்கு நீங்கள் ஒரு பேர் கொடுத்துக்கிடுங்க. பட் இருந்தாலும் அது அதெல்லாம் பொறுத்தல இல்லை ரியல். பட் அதில் உள்ள கண்டென்ட்னு சொன்னால் 4 4 8 ஒரு மெசேஜ் கொடுக்க பார்த்தீங்களா? அந்த மெசேஜ் அப்படி மெசேஜுக்கு தான் வர ஆனால் இருந்தாலும் கூட அதை வச்சுக்கிட்டு தாட்டுன்னு சொல்லி ஒன்று உருவாகுது. உருவாகிற தாட் வந்து ரியல். அது கொடுக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாம் வந்து அது உண்மையா இருக்கும், பொய்யா இருக்கலாம், அது எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ஆமாங்கய்யா. ம்.
தாட் வந்து ரியல்.
ஆமாங்க, தாட்டு ரியல்.
கண்டென்ட் வந்து இமேஜினரியா இருக்கலாம், ரியலா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ 2 4 4 8ங்கிறது இமேஜினரி தானே.
ஆமாங்க.
கால்குலேஷனுக்கு வச்சிருக்கோம். 2 2 4 4 4 8ன்னு சொல்லி ஒரு ஒரு கால்குலேஷன் மாதிரி ஒரு இமேஜினரி கால்குலேஷன் வச்சிருக்கிறோம். அது சில வகையில் பயன்படுது.